பலா சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் ஏ. வெள்ளோடு கிராம வேளாண்மையாளர் S. ஜான் பீட்டர் ராஜ் அவர்கள் தரும் யோசனைகள்.
அப்பா அம்மா வந்து படிக்காதவங்க என்னைய வந்து சிஏ படிக்கிறதுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. நானும் சிஏ முடிச்சுட்டு இப்போ ஆடிட்டராக இருக்கிறேன். அந்த பூர்வீக தொழில் வந்து வேளாண்மைங்கிறதுனால எனக்கு தொடக்கத்துலேருந்தே படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஆடிட்டராக பணிபுரிந்தாலும் எனக்கு வந்து வே விவசாயத்தில் வந்து ஒரு ஈடுபாடு வந்து தொடக்கத்துலேருந்தே இருந்தது. மரங்களில் வந்து பலாமரம் வந்து ஒரு அஞ்சாவது பிளேஸில் வந்து ஆக்சிஜன் உற்பத்தி செய்கிறதுல வந்து இருக்கிறதா நான் ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். அது ஒன்று. அடுத்தது வந்து தென்னை, மற்ற மரங்கள்லாம் எடுத்தாக்கும் தென்னை வந்து நம்மளுக்கு அது லைஃப் உள்ள வரைக்கும் வருமானம் கொடுக்கும். மரம் வெட்டும்போது ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா அந்த ரேட்டுக்கு தான் போகும். ஆனால் பலா மரம் ஒன்று தான் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக தலைமுறை தலைமுறைக்கும். சில பேர் இந்த வேளாண் துறையில் வேலை பார்த்தவங்க சொல்லும் போதெல்லாம் வந்து இரநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகள் மரங்கள்லாம் இருக்கிறதாக சொல்லி கேள்விப்பட்டேன். இது வந்து நம்ம அப்படியே தலைமுறை தலைமுறைக்கு பலன் கொடுத்துட்டு இருக்க வரைக்கும் உயிரோடு இருக்க வரைக்கும் வருமானத்தை கொடுத்துட்டு அதை இறக்கும்போது வந்து நம்மளுக்கு மரத்து மூலியமாக வந்து பலகைகள் மற்ற வீடு மற்ற வீட்டு பொருட்கள் செய்வதற்கு இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. பலாமரம் ஒன்று தான் அதை வந்து செய்யக்கூடிய. மற்ற மற்ற மரங்கள் எல்லாமே வந்து ஒன்று மரத்துக்கு பயன்படும், இல்லைன்னா காய் பழங்களுக்கு பயன்படும். இது ஒன்று தான் வந்து நம்ம அதனுடைய வாழ்நாளில் வந்து பழங்களுக்கும் இறக்கும்போது வந்து மரத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது ஒன்று தான் படிச்சுட்டு நான் பலா மரத்தை வந்து தேர்வு பண்ணேன். இந்த பலா மரத்தோட ஊடு பயிர் வச்சாக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கும்போது எலுமிச்சைக்கும் பலாவுக்கு வந்து ஒரு காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குங்கிறத அதையும் பார்த்தது. அதாவது பலா மரத்தோட வந்து நான் எலுமிச்சையும் வந்து ஊடு பயிராக பண்ணியிருக்கேன். அதனுடைய நன்மைகள் என்னன்னாக்கா ரெண்டுமே வந்து பலன் கொடுக்கறதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுது எலுமிச்சையும் பலாவும். இப்போ எங்கள் இதில் வந்து எலுமிச்சையும் பலாவும் ஒரே டயத்தில் தான் இப்போ பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பலா மரத்துக்கு என்ன தேவையோ சத்துகள் வந்து எலுமிச்சைக்கு கொடுக்கக்கூடிய அந்த சத்துகள் நீரை வந்து இது அதனுடைய உணவெடுக்கும் வேர்கள் வந்து அதில் போய் எடுத்துக்குது. நாங்கள் பலாவும் தனியாக நட்டிருக்கோம். அதனுடைய வளர்ச்சிக்கும் ஊடு பயிராக வந்து எலுமிச்சையோட நட்ட பலா மரத்துடைய வளர்ச்சிக்கும் எங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது. ஊடு பயிராக நட்ட பலா மரம் தான் வந்து நல்ல க்ரோத்து நல்லா இருக்குது. காய்ப்பு அந்த அஞ்சு வயசு அஞ்சு வயசு அஞ்சரை வயசுங்கிறதுல காய்ப்புக்கும் வந்திருக்கு.
மரங்கள் வளர்க்குறவங்களுக்கு வந்து அந்த திரும்பவும் நான் சொல்கிறது மாதிரி அந்த இன்சென்டிவ், அதாவது ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தாக்க மரங்கள் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வளர்க்குவாங்க. இப்போ எங்கள் ஏரியாவிலே நான் வந்து வேறு எனக்கு ஏதோ தொழில் இருக்கிறதுனால இதில் வந்து செலவு பண்ணி இந்த மரங்களை காப்பாற்றிட்டு இருக்கேன். இப்போ ஏறக்குறைய பலாமரம் ப்ளஸ் மகோகனி இது சேர்ந்து ஆயிரம் டு ஆயிரத்தி நூறு மரங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு மன திருப்தி வந்து நம்மளுக்கு அப்புறம் வந்து இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஒரு ஆயிரம் மரங்களை வ விட்டுட்டு போகிறோம். ஏன்னா இந்த மரங்கள் சாகாமல் எதை வெட்டக்கூடாதுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதைத்தான் பிள்ளைகள்ட்டையும் நான் சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா பலாமரம் வந்து இரநூறு முந்நூறு ஆண்டுகள் இருக்கிறதுனால அது ஒரு திருப்தியில் எனக்கு இன்னமும் வந்து நைட்டு ஆஃபீஸில் வந்து பதினொன்றரை வரைக்கும் வேலை பார்த்துட்டு அப்புறம் புக்ஸை ரெஃபர் பண்ணிவிட்டு இங்கே காலையில் எழுந்திரிச்சு ஆறரை ஆறே முக்காலுக்கு தோட்டத்துக்கு வந்துட்டு திரும்ப எட்டே முக்கால் வரைக்கும் இருந்துட்டு திரும்ப குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போய் உட்காந்து இவ்வளவு அந்த ஒரு ஆர்வத்தில் தான் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் S. ஜான் பீட்டர் ராஜ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு நான்கு ஏழு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆறு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.